என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் துன்பம் என்ற இருள் நீங்கி இன்பம் என்ற விடியல் வரவேண்டும் என்று வெகு நாட்களாக காத்திருந்தாயல்லவா? உனது கர்மாக்களை அழிக்க சற்று கால தாமதம் ஆகிவிட்டது. குழந்தையே, இன்று இந்த நாளோடு உன் வாழ்வில் இருள் நீங்கி நாளை முதலே புதிய விடியல் தொடங்கப் போகின்றது. கொஞ்சம் பொறுத்திரு மகளே, உன் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் வரப்போகின்றது. உனது பொன்னான நேரம் நாளை முதலே ஆரம்பமாகும். குழந்தையே, இப்பொழுது நீ அனுபவிக்கும் இந்த நிலை உன்னுடைய முடிவாக இருக்குமோ என்று உன் வாழ்வில் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த நிலையை நான் முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டேன். மகளே, உன் வாழ்க்கையில் நான் பல மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். நீ சந்தோஷமாக இரு. ஆனந்தத்தை அடைவதற்கு தயாராக இரு. நிச்சயமாக உன் வாழ்வில் என்னுடைய அற்புதத்தை நான் நிகழ்த்தத்தான் போகின்றேன். நீ இதை புரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. நடக்கப் போகும் விஷயங்களுக்காக நன்றி அப்பா என்று சொல்லத்தான் போகின்றாய். நிறைவான மன நிம்மதியோடு சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழப் போகின்றாய். விதி பலமாக இருக்கின்றது என நீ நினைக்கவும் வேண்டாம். இதுவரை நடக்காதது இனிமேலா நடக்கப் போகின்றது என்று அலட்சியப்படுத்தவும் வேண்டாம். என்னை நம்பு. உன் வாழ்க்கை நிலையை நான் தலைகீழாக மாற்றுவேன். நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உன் வாழ்வில் அதிசயங்கள் நிகழப்போகின்றன. உன் வாழ்வில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத, நம்ப முடியாத அதிசயத்தை உன் வாழ்வில் நான் நிகழ்த்தி காட்டி உன்னை ஆனந்தத்தில் நான் மூழ்கடிக்கப் போகின்றேன். என் ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக உண்டு. என் ஆசீர்வாதம் உனக்கு முழுவதுமாக இப்போது கிடைத்துவிட்டது. உனக்கு வேண்டிய அனைத்தும் நடந்த பிறகு நாளை நீயும் கண்கலங்கி நிற்பாய். எப்படி தெரியுமா? எனக்கு வேண்டியதை எந்த குறையும் இல்லாமல் அனைத்தையும் நிகழ்த்தி கொடுத்து விட்டீர்களே அப்பா என்று ஆனந்த கண்ணீருடன் கலங்கி நிற்பாய். உனது அத்தனை தேவைகளையும் நான் பூர்த்தி செய்வேன். ஏனென்றால் உனது அப்பா நான் தானே. நிச்சயமாக உன்னை சீரும் சிறப்புமாக சகல சௌபாக்கியமும் பெற்று உன்னை நான் வாழ வைப்பேன். உனது அத்தனை ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவேன். நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கை அமையப் போகின்றது. உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கப் போகின்றது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என்னை நம்பியிருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். கவலைப்படாதே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இந்த கலியுகத்தில் யாரும் யாருக்காகவும் உதவி செய்வதற்கு நேரம் ஒதுக்குவதில்லை, அதற்கு தயாராகவும் இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் உன்னை தேடி வரும் நபரிடம் எதிர்மறையாக பேசிவிடாதே. உனக்காக உன்னை தேடி மங்களகரமான செய்தியுடன் ஒருவர் வருவார். அவர் உன்னிடம் நன்றாக இருக்கிறாயா என்று கேட்டாலோ, எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டாலோ, நான் நலமாக இருக்கிறேன், என்னை என் அப்பா சந்தோஷமாக வைத்திருக்கிறார் என்று கூறு. நீ கூறும் அந்த ஒரு வார்த்தையில்தான் உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. நீ அப்படி நல்ல வார்த்தைகளை கூறும்போது ததாஸ்து என்று கூறுவதற்காக நான் இருக்கிறேன். அதாவது நீ அப்படி சொல்லும்போது அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரியவே நான் இங்கு இருக்கிறேன். அப்பொழுதுதான் என்னுடைய ஆசீர்வாதத்தை முழுவதுமாக உன்னிடம் நான் வந்து இறக்குவேன். அதற்காக உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறேன். இதன் மூலமாக உன் வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகிறது. நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மன உளைச்சலோடு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, உன்னை நாடி உன்னை எதிர்பார்த்து வரும் எந்த நபரிடமும் எதிர்மறையாக பேசிவிடாதே. நான் நன்றாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன் என்று கூற பழகு. நானே கஷ்டப்படுகிறேன், என்னிடம் எதுவுமே இல்லை என்ற அவசொற்களை பேசவே பேசாதே. உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பதற்கு குழப்பமாக இருந்தால் பாரத்தை என் மீது போட்டுவிட்டு நீயே என்னிடம் நேரடியாக கேள். உனக்கான பதிலையும் உனக்கான தீர்வையும் உன் அப்பா நிச்சயமாக உனக்கு கூறுவேன். உன் மனதிற்குள் நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. வரப்போகும் அந்த நபர் உனக்கான நல்ல செய்தியை நிச்சயம் கொண்டு வருவார். ஆரம்பத்திலே அது உனக்கு புரியவில்லை என்றாலும் கூடிய விரைவில் அது உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றும். அதனால் நீ எப்பொழுதும் யாரிடம் பேசினாலும் நல்ல வார்த்தைகளையே பேசு. அதையே பழக்கமாக்கிக் கொள். உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறப்போகிறது. அன்றோடு உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது. கவலைப்படாதே. என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசித்துக் கொண்டிருப்பதால் எந்த ஒரு தீர்வும் கிடைக்கப் போவதில்லை. அதனால் உனக்கு ஒரு நிம்மதியும் கிடைக்கப் போவதில்லை. உன்னை நிராகரித்தவர்களும் உன்னை ஒதுக்கி வைத்தவர்களும் உன்னை தேடி வரப்போகிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல நேரம் உனக்காக வந்துவிட்டது.
குழந்தையே, எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்துடன் தயாராக இரு. உனக்கு இப்பொழுது வரப்போவது நிச்சயம் ராஜயோக வாழ்க்கைதான். என் செல்லப்பிள்ளையான உனக்கு எப்பொழுதும் எந்த விஷயத்திலும் ஒரு குறையும் நான் வைக்க மாட்டேன். உன் மனம் கோணாமல் நீ ஆசைப்பட்டதை நிச்சயமாக நிறைவாக நான் மாற்றித் தருவேன். உன் அன்பான குணத்தால் மட்டுமே உன்னை தனித்துவமானதாகவும் மற்றவர்கள் பாராட்டும்படியும் மாற்ற வைக்கும். உனக்கான பாதையை நான் நிச்சயமாக மலர் பாதையாக சுபமானதாக மாற்றித் தருவேன். என் அன்பு குழந்தையே, நீ தைரியமாக எழுந்து நடந்து வந்தால் அந்த இமயமலை போன்ற பிரச்சனையும் கூட வழிவிட்டு நிற்கும். ஆனால் நீ பயந்தோ சோர்ந்து போய்க் கொண்டோ இதை நம்மால் செய்ய முடியுமா என்று யோசிக்கிறாய். இப்படி யோசித்துக் கொண்டிருந்தால் உன்னை சிலந்தி வலை கூட சிறை எடுக்கும். குழந்தையே, எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் முதலில் ஏமாற்றம் என்ற பரிசே கிடைக்கும். ஆனால் எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகும் பக்குவம் என்ற பரிசு நிச்சயம் கிடைக்கும். இதுவரை நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த விஷயம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. குழந்தையே, மனதிற்கு சரி என்று பட்டதை தைரியமாக செய். உன் நியாயமான ஆசைகளையும் அழகான விருப்பங்களையும் நிச்சயமாக உன் அப்பா உனக்கு நிறைவேற்றித் தருவேன். கவலைப்படாதே. உன் அருகில் உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. உனக்கு துணையாக உனக்கு முன்னும் பின்னும் உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு முன்னால் சென்று உனக்கு வழிகாட்டவும், சில சமயங்களில் நீ சோர்ந்து போகும் போதும் உன் பின்னால் இருந்து உன்னை முன்னோக்கிச் செல்ல ஊக்குவிப்பவனாகவும் நான் இருப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து அனைத்து செயல்களையும் நீ நம்பிக்கையோடு செய். நிச்சயமாக அதில் உன்னை ஜெயிக்க வைப்பது இந்த தந்தையின் பொறுப்பு. இப்பொழுது நீ காத்திருக்கும் அந்த விஷயத்தில் உனக்கு நிச்சயமாக வெற்றிதான் கிடைக்கும். இனி வரும் காலங்கள் அனைத்தும் உனக்கு வசந்த காலம்தான்.